வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு குறைந்த வருமானம் பெறுகின்றவர்களுக்கு நிவாரணப் பொதி வழங்குவது தொடர்பில் அரசாங்கம் கவனம். கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் கைதான சந்தேக நபர் தடுப்பு காவலில். தேவை ஏற்படின் எம்பிக்களுக்கு பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும், பொது பாதுகாப்பு அமைச்சர் கருத்து. சஞ்சீவ கொல்லப்பட்டமைக்கு பதில் காவல்துறை மா அதிபர் பொறுப்பு கூற வேண்டும், உதயகம்மன்பில சாடல். அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இந்த நாட்டில் பாதுகாப்பு மனப்பான்மை சீர்குலைக்கப்பட்டு நீர்த்து போய்விட்டது, சரத் வீரசேகர கருத்து. காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் மூவாயிரமாவது நாள் நிறைவில் மரணமான தாய். விலை குறைப்புக்கு அமைய பான் கிடைப்பதில்லை, மக்கள் விசனம். நல்லதண்ணி லட்சவானா வாழைமலை தோட்டத்திலுள்ள வனப்பகுதியில் தீ கட்டுப்படுத்த தீவிர நடவடிக்கை. தையிட்டி விகாரை பிரச்சினையை தாம் ஆறு மாத காலத்திற்குள் தீர்த்து வைப்போம் என்று சிவசேனை அமைப்பு கருத்து. மோட்டார் சைக்கிளுடன் குரங்கு மோதியதில் இளங்குடும்ப பெண் பரிதாபகரமாக மரணம். எச்சரிக்கை மட்டத்திற்கு உயரும் வெப்பநிலை. எதிர்வரும் சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு குறைந்த வருமானம் பெறுகின்றவர்களுக்கு அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய நிவாரணப் பொதியொன்றை வழங்குவது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. உணவு பாதுகாப்பை உறுதி செய்வது தொடர்பான கொள்கை முடிவுகளை எடுப்பதற்காக விவசாய, கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த் மற்றும் வர்த்தகம், வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க மற்றும் உணவுக் கொள்கை, உணவு பாதுகாப்பு குழு உறுப்பினர்கள் நேற்று மூன்றாவது முறையாக நாடாளுமன்ற வளாகத்தில் கூடிய போது இது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டது. சிங்கள தமிழ் புத்தாண்டு காலத்தில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படாமல் பார்த்துக் கொள்வது மற்றும் அந்த பொருட்களின் விலைகளை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது என்பன குறித்து இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் பண்டிகை காலத்தில் குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பங்களுக்கு மானிய விலையில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை வழங்க ஒரு பில்லியன் ரூபாய் ஒதுக்க முன்மொழியப்பட்டுள்ளதோடு இதுகுறித்து இங்கு விரிவாக ஆராயப்பட்டது. சந்தையில் அத்தியாவசிய பொருட்களின் விலைகளில் ஏற்ற இறக்கங்களை குறைந்தபட்ச அளவில் பராமரிப்பது மற்றும் வெதுப்பக பொருட்களின் விலைகளை குறைப்பது குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது.
இதேவேளை பான் ராத்தல் ஒன்றின் விலை பத்து ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ள போதும் தமக்கு அந்த விலைக்கு பான் கிடைப்பதில்லை என்று மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். பான் ராத்தல் ஒன்றின் விலையை பத்து ரூபாவால் குறைப்பதற்கு வெதுப்பக உரிமையாளர்கள் சங்கம் அண்மையில் இணங்கியது. சில வெதுப்பகங்களின் உரிமையாளர்கள் விலையை குறைக்க முன்வராததை கருத்தில் கொண்டு அரசாங்கம் இதற்கான வேலை திட்டத்தை தயாரிக்க வேண்டும் என்று அகில இலங்கை வெதுப்பக உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கேட்டுக்கொண்டார். கொட்டாஞ்சேனை பகுதியிலுள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக முகத்துவாரம் மெத்சந்த செவன பகுதியில் வைத்து கொழும்பு வடக்கு பிராந்திய குற்ற விசாரணை பணியகத்தினால் இருபத்தெட்டு வயதுடைய சந்தேக நபர் நேற்று கைது செய்யப்பட்டார். குறித்த சந்தேக நபர் கொழும்பு மேலதிக நீதவான் பவித்ரா சஞ்சீவனி பத்ராஜா முன்னிலையில் நேற்று பிரசன்னப்படுத்தப்பட்ட போது காவல்துறையினர் இந்த விடயத்தை நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளனர். கொட்டாஞ்சேரி பகுதியிலுள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் வைத்து கடந்த இருபத்தி ஓராம் தேதி முப்பத்தெட்டு வயதுடைய நபர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். குறித்த குற்றத்தை புரிவதற்காக துப்பாக்கி வழங்கியவரே குறித்த சந்தேக நபர் என்று விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அச்சுறுத்தல் மதிப்பீட்டு அறிக்கைகளை பெற்ற பிறகு தேவைப்பட்டால் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்க தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்களுக்கான அமைச்சர்கள் ஆலோசனைக்குழு கூட்டத்தின் போது அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து இன்னும் இறுதி முடிவு எட்டப்படவில்லை என்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்கொள்கின்ற அச்சுறுத்தல்கள் குறித்து விசாரணைகள் இன்னும் நடந்து வருவதாகவும் இறுதி அறிக்கைகள் தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் இறுதி அறிக்கைகளை பெற்ற பிறகு தேவைப்பட்டால் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பொது பாதுகாப்பு அமைச்சர் மேலும் தெரிவித்தார். கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பாக புலனாய்வு தகவல்கள் முன்கூட்டியே கிடைக்கப்பெற்றிருந்த போதும் அந்த கொலையை தடுக்க தவறிய விடயத்தில் பதில் காவல்துறை மா அதிபர் பொறுப்பு கூற வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. நேற்று கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பிவித்துருகல உரிமையவின் தலைவர் உதய கம்மன்பில இதனை தெரிவித்தார். இந்த தாக்குதல் நடத்தப்படுவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னர் கம்பகா நீதிமன்றில் வைத்து கனேமுல்ல சஞ்சீவ மீது தாக்குதல் நடத்தப்படலாம் என்று புலனாய்வு தகவல் கிடைக்கப்பெற்றதாகவும் அதன் காரணமாக அவரை நீதிமன்றத்தில் நேரடியாக முன்னிலைப்படுத்தாமல் இணைய வழியில் முன்னிலைப்படுத்தியதாகவும் பதில் காவல்துறை மா அதிபர் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் கம்பகாவில் செயற்பட்டதைப் போல் கொழும்பில் ஏன் முன்னெச்சரிக்கையுடன் அவர் செயற்படவில்லை என்றும் உதய கம்மன்பில மேலும் கேள்வி எழுப்பினார்.
அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடன் வீதி தடைகள் முற்றாக அகற்றப்பட்டு மூடப்பட்டிருந்த வீதிகள் திறக்கப்பட்டு பாதுகாப்பு சாவடிகள் அளிக்கப்பட்டு பாராளுமன்ற காட்சிக்கூடம் திருப்தி அடைந்ததாக முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் அவர் இதனை சுட்டிக்காட்டினார். அவர் மேலும் இதுபற்றி தெரிவிக்கையில், மக்கள் அச்சம் மற்றும் சந்தேகமின்றி வாழக்கூடிய சூழலை ஏற்படுத்துவதே பொது பாதுகாப்பு அமைச்சின் முக்கிய கடமையாகும். ஆனால் இன்று இந்த நாட்டில் ஒரு பெரிய கொலை அலை ஏற்பட்டுள்ளது. பாதாள உலகத் தலைவர்கள் ஒருவரை ஒருவர் கொன்று குவிப்பதால் அப்பாவி குழந்தைகளும் மக்களும் கொல்லப்படும் நிலை உருவாகியுள்ளது. அப்படி இன்று மக்கள் அச்சத்துடனும் சந்தேகத்துடனும் வாழ வேண்டியுள்ளது. இதற்கு காரணம் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த தருணத்திலிருந்து இந்த நாட்டில் பாதுகாப்பு மனப்பான்மையை சீர்குலைந்து நீர்த்து போகச் செய்யப்பட்டுள்ளது. ஆட்சிக்கு வந்தவுடன் சாலை தடுப்புகள் முற்றிலும் அகற்றப்பட்டன. மூடப்பட்ட சாலைகள் மீண்டும் திறக்கப்பட்டன. பாதுகாப்பு அறைகள் அளிக்கப்பட்டன. கேலரியை திருப்திப்படுத்த இதுபோன்ற விடயங்கள் செய்யப்பட்டன. இந்த அரசு வந்தவுடன் இவற்றை அகற்றி குற்றவாளிகளுக்கு ஓரளவு நம்பிக்கை கூட்டப்பட்டது. இன்று நிலவரப்படி ராணுவ புலனாய்வு பிரிவின் பணிப்பாளர், பிரதி பணிப்பாளர் என்று நல்ல அனுபவமுள்ள ஆறு பேர் இந்த அரசாங்கத்தின் வருகையுடன் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த அனுபவம் வாய்ந்த புலனாய்வு அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டால் புலனாய்வுத்துறை செயலிழந்துவிடும். பின்னர் அது நாட்டின் தேசிய பாதுகாப்பு மற்றும் பொது பாதுகாப்புக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் தெரிவித்தார். வவுனியாவில் தமிழர் தாயக பகுதியில் காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் சுழற்சி முறை போராட்டமானது மூவாயிரமாவது நாளாக நேற்று முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது தனது மகனை தேடி வந்த தாயொருவர் சுயீனம் காரணமாக மரணமடைந்தார். வவுனியா தோணிக்கலனைச் சேர்ந்த வேலுச்சாமி மாரி என்பவரே தனது எழுபத்தி ஒன்பதாவது வயதில் மரணமடைந்துள்ளார். இவரின் மகனான வேலுச்சாமி சிவகுமார் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தத்தில் காணாமலாக்கப்பட்டார். இந்நிலையில் காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகளினால் முன்னெடுக்கப்பட்ட பல்வேறு போராட்டங்களில் இவர் முன்னின்று போராடியிருந்தார். இதேவேளை தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் சுழற்சி முறை போராட்டத்தில் தொடர்ச்சியாக இணைந்து போராடியவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தனது மரணத்திற்கு முன்பதாக தனது மகனை நேரில் பார்த்து விடுவேன் என்று ஏங்கிய ஒரு தாயின் ஏக்கம் நிறைவேறாமல் முற்றுப்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை வவுனியாவில் தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற சுழற்சி முறை போராட்டமானது மூவாயிரமாவது நாளான நேற்று முன்னெடுக்கப்பட்டது. காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளினால் வவுனியா தபால் திணைக்களத்திற்கு அருகில் மூவாயிரம் நாளாக போராட்டம் மேற்கொள்ளும் கொட்டகைக்கு முன்பாக குறித்த ஆர்ப்பாட்டமானது முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதன்போது காணாமல் ஆக்கப்பட்ட தங்களது உறவுகளின் உருவப்படத்தினை தாங்கியவாறும் அமெரிக்க மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் கொடிகளினை தாங்கியவாறும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆயுர்வேத மருத்துவ சேவையில் உள்ள பல பிரச்சினைகளுக்கு உடனடி தீர்வுகளை வழங்கும் நோக்கில் சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ மற்றும் அரசாங்க ஆயுர்வேத மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் அதிகாரிகளுக்கிடையே சுகாதார அமைச்சில் ஒரு சிறப்பு சந்திப்பு இடம்பெற்றது.
ஆயுர்வேத மருத்துவ சேவைகள் சட்டத்தை நிறுவுதல், தேசிய சுகாதார கொள்கையில் சுதேச மருத்துவ முறையை முறையாக நிறுவுதல், ஆயுர்வேத சட்டம் மற்றும் ஆயுர்வேத விதி தொகுப்பை திருத்துதல், நாட்டில் ஆரம்ப சுகாதார பராமரிப்புக்கான ஆயுர்வேத சமூக சுகாதார சேவையை மேம்படுத்தல், வேலையற்ற பட்டதாரி ஆயுர்வேத மருத்துவ அதிகாரிகளுக்கு வேலை வழங்குதல், சுகாதார சுற்றறிக்கைகள் தொடர்பான உரிமைகளை பெறுதல் மற்றும் ஆயுர்வேத துறையின் நிறுவன அமைப்பை மீட்டெடுப்பது உள்ளிட்ட அரசாங்க ஆயுர்வேத மருத்துவ அதிகாரிகளின் பல கோரிக்கைகள் இங்கு விவாதிக்கப்பட்டன. நாட்டின் சுகாதார சேவையில் மக்களுக்கு சேவைகளை வழங்குவதில் மேற்கத்திய மருத்துவ சேவைகளுடன் உள்ளூர் மற்றும் ஆயுர்வேத மருத்துவ சேவைகளும் சிறந்த சேவைகளை வழங்குகின்றன என்று சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ சுட்டிக்காட்டினார். சுகாதார சேவையின் அனைத்து அம்சங்களையும் உள்ளடக்கிய ஒரு சுகாதார கொள்கை வகுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். தையிட்டி விகாரை பிரச்சினையை தாம் ஆறு மாத காலத்திற்குள் தீர்த்து வைப்போம் என்று சிவசேனை அமைப்பினர் உறுதியளித்துள்ளனர். யாழ் ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது இவ்வாறு தெரிவித்தனர்.
தையிட்டி விகாரம் எப்படி தீர்க்கப்படுமா இருந்தால் இது ஒரு அரசியல் மயமாக்கப்பட்ட ஒரு இதாக இருக்குது. இது அரசியல் மயமாக்காத இருக்கிறதால நாங்கள் ஒரு பெரிய இன்னலை உருவாக்குறோம். நானும் செம்பாட்டில் பிறந்த நான் செம்பாட்டு மண்ணில் உள்ள எவ்வளவு நாங்கள் எவ்வளவு லாபம் இருக்குன்னா அங்கே உள்ள மக்களுக்கு தெரியும். அதில் நாங்கள் இந்த காமிகளை பிடிச்சிருக்கிற காணிகளை விட்டால் எங்களுக்கு ஒரு நல்லது. அது இந்த இது ஒரு இந்த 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 பிரச்சனையை நாங்கள் பெருசாக இதை விட எத்தனையோ நியாயமான விட இருக்குது. எங்களோட இந்த மண்ணில் நியாயமான விட இருக்குது. இந்த விகாரை ஏதோ மாற்றுதலாக அங்கே கட்டியிருக்கு. சரி வளத்துக்கு நாங்கள் ஒரு எண்பது வீதமான இதுக்கு நாங்கள் இங்கே கீழே இருந்து கல்லெறிகிறோம். அப்படி தேவையில்லை. இது இந்து பௌத்தமாக ஒன்று சேர்ந்து நாங்கள் இந்த பிரச்சனையை ஆறு மாதத்தில் முடிப்போம். அரசியல் எந்தவித ஈடுபாடும் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் அது பூஞ்சோலை ஆக்குவோம். எங்கட மண் சிவப்பு மண் அந்த நாளில் பொருளாதாரத்தில் ஓங்கி நின்ற இடம் அவடம். அது எல்லாத்தையும் இப்போ யோசிக்கல. கொழும்புலேருந்து வந்து இங்கே எங்களுக்கு இல்லை அப்படி செய்வோம் இப்படி செய்வோம்னு ஒவ்வொருத்தரும் இல்லை. அந்த நேரம் வெள்ளக்குடி பிடிச்சோண்டு வரைக்கும் வாங்கோ வாங்கோ எல்லாம் வெள்ளக்குடி உங்களுக்கு சமாதானம் தருவோம் எத்தனையோ தலைவர்களை இழக்க பண்ணினது இதே நேரம் இதே ஆக்கள்லாம். கடைசியில் இன்றைக்கு வந்து எங்களையும் வாங்கோண்டு போங்கட்டு நடு ரோட்டில் விட போகிறாங்க. நாங்கள் எண்பத்தி மூன்றாம் ஆண்டே பாதிக்கப்பட்ட நாங்கள்.
நல்லதண்ணி லட்சுமானா வாழைமலை தோட்டத்தில் உள்ள வனப்பகுதியில் ஏற்பட்ட தீயை கட்டுப்படுத்த லட்சுமான ராணுவத்தினர், கட்டன் வன அலுவலக அதிகாரிகள் மற்றும் நல்லதண்ணி போலீஸ் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளதாக நல்லதண்ணி போலீஸ் பொறுப்பதிகாரி தெரிவித்தார். நேற்று மதியம் ஏற்பட்ட தீ வனப்பகுதியின் மலை உச்சிக்கு பரவியுள்ளது. மேலும் பரவி வருகின்ற தீயை கட்டுப்படுத்த ராணுவத்தினர் மற்றும் பிற தீயணைப்பு வீரர்களால் வனப்பகுதியில் தீ தடுப்புகளை அமைக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஹட்டன் வன அலுவலகத்தின் அலுவலர் தெரிவித்தார். பரவி வருகின்ற தீயை கட்டுப்படுத்த விமானப்படையின் உதவியை பெறுவது குறித்து விசாரிக்க நோர்வுட் பிரதேச செயலாளர் சமீர் ஹம்லத் வனப்பகுதிக்கு விஜயம் செய்து பரவி வருகின்ற தீயை கட்டுப்படுத்த முடியாவிட்டால் தீயை கட்டுப்படுத்த முன்வந்துள்ள குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் விமானப்படையின் உதவி கோரப்படும் என்று கூறினார். வனப்பகுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் சுமார் பத்து ஏக்கர் நிலம் எரிந்து நாசமாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அமைத்துள்ள ஒன்பது கட்சிகளின் அணியில் தமிழ் தேசிய பசுமை இயக்கம் ஒன்றாக இணைந்து உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிட உள்ளதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக தமிழ் தேசிய பசுமை இயக்கத்துடன் தமிழ் அரசியல் கட்சிகள் சிலவும் தமிழ் அரசியல் கட்சிகள் சிலவற்றுடன் தமிழ் தேசிய பசுமை இயக்கமும் பேசி வருகின்றது. எனினும் இந்த தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது தொடர்பாக தமிழ் தேசிய பசுமை இயக்கம் இதுவரையில் எந்தவிதமான முடிவுகளையும் எடுக்கவில்லை என்று தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் ஐங்கரநேசன் தெரிவித்தார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அமைத்துள்ள அணியில் பசுமை இயக்கமும் இடம்பெற்றுள்ளதாக அறிவிப்புகள் வெளியாகிய நிலையில் அது பற்றி ஐங்கரநேசன் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார். புதுக்குடியிருப்பு ஒட்டிசுட்டான் வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இளம் குடும்ப பெண் உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. நேற்று மாலை இந்த விபத்து இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். புதுக்குடியிருப்பு பகுதியில் மரணச்சடங்கு ஒன்றில் கலந்துவிட்டு வீடு திரும்பிய வேளையில் புதுக்குடியிருப்பு ஒட்டிசுட்டான் வீதியில் மோட்டார் சைக்கிளில் கணவன் மனைவி ஆறு மாத குழந்தையுடன் பயணித்துக் கொண்டிருந்த போது குரங்கு ஒன்று குறுக்கே மோதியதில் தாய் தலையில் அடிபட்டதனால் புதுக்குடியிருப்பு வைத்தியசாலையை கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்தில் ஒட்டிசுட்டான் பகுதியைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தாயான அகிலன் தனுஷியா என்ற முப்பத்து ஐந்து வயதான இளங்குடும்ப பெண்ணை இவ்வாறு உயிரிழந்தவராவார். நாட்டின் பல பகுதிகளில் இன்றும் கடுமையான வெப்பநிலை தொடரும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாட்டின் பல இடங்களில் மனித உடலால் உணரக்கூடிய வெப்பநிலையானது இன்று எச்சரிக்கை மட்டத்திற்கு உயரும் என்றும் அந்த அறிக்கை கூறுகின்றது. இதன்படி வடமேல், மேல் சப்ரகுவா ஆகிய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் கடுமையான வெப்பநிலை நிலவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் இன்று முதல் நாட்டின் சில மாகாணங்களில் இரவு வேளைகளில் மழையுடனான வானிலை நிலவும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றது. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.